Hi friends, நான் உங்கள் சேலம் கருங்கல்பட்டி கோபிநாத். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வெள்ளை பொட்டை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் வரும், அதையும் கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன்னா நம்ம தொடர்ந்து பார்த்திங்கன்னா கிளிமூக்கு கோழி வளர்ப்பு மற்றும் விற்பனை சம்மந்தப்பட்ட பதிவுகள் நம்ம வந்து ரெகுலராக போட்டுட்ருக்கோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து நம்மளுடைய வாட்ஸ்அப் விற்பனை குரூப் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயிண்ட் ஆகிறவங்களும் ஜாயிண்ட் ஆகிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா கோழி விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் நிறையா அதில் போடுவோம். உங்களுக்கு வேணுங்கிற கோழி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு தாங்க. இந்த வெள்ளை பொட்டை பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் பாடி, ஆ சரிங்க, நல்லா டபுள் பாடி பெருவெட்டுங்க, நல்ல பெருவெட்டு, நல்ல சைஸோடு இருக்கும். அருமையான ஒரு ஃபீமேலு. பூ மத்து பூவே, காலரல் பெண்டு, இந்த முட்டை, இந்த சிக்ஸ் கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே கிடையாது. ஃபுல் கேரண்டிங்க. இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஃபுல் கேரண்டி கொடுக்குறோம். நல்ல அருமையான பொட்டை, நல்ல சைஸ் உள்ள ஒரு பொட்டை, சரிங்களா? இது வந்து விற்பனை பதிவு. ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. லைவாகவும் வந்து நம்ம பிளேஸ் வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேஃபான முறையில் அனுப்புவோம், சரிங்களா? வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதோட தெளிவான வீடியோ வேணும்னா இந்த வீடியோ ஸ்க்ரீன் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தெளிவான வீடியோ அனுப்புகிறேன், பார்த்து வாங்கிக்கலாம், சரிங்களா? Thank you.